மல்லி பொடி எப்படி வீட்டில் தயாரித்து வச்சுக்கணும்? நிறைய பேருக்கு இப்போ தும்மல், சளி, இருமல், காய்ச்சல் அது மாதிரிலாம் இருக்குது. அவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த சுடுதண்ணில் நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரையை போட்டு வடிகட்டி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தொல்லைலாம் இருக்காது. இருமல், மூக்கடைப்பு எல்லாமே சரியாயிடும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவை சுக்கு ஒரு 50 கிராம், தனியா, மல்லின்னு சொல்லுவாங்க, தனியான்னு சொல்லுவாங்க, தனியா ஒரு 30 கிராம், 2 வாசனைக்கு 2 ஏலக்காய், ஒரு 5 கிராம் மிளகு, அவ்வளோதான். இந்த ஐட்டத்தை அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு பவுடராக பொடி பண்ணிப்போம். ஒன்று ஒன்றா மிக்சியில் சேர்த்துப்போம். முதல்ல சுக்கை முதல்ல போட்டு ஒரு 2 அரை அரைச்சிக்குவோம். ஏன்னா ரொம்ப கடினமாக இருக்கும் அது, அதனால். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மசிஞ்சு பவுடர் ஆன உடனே மற்ற எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து அரைச்சிக்குவோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சாச்சு. சுக்கு மல்லி பொடி தயாராகிடுச்சு. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ரெடியான போதும். இது நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு அப்படியே நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. பால்லாம் சேர்க்காம பண்ணிங்க, பால் சேர்த்தும் பண்ணலாம். இந்த இருமல், சளி இது எல்லாமே போயிடும். இதை நீங்கள் ஒரு வாட்டி வச்சு குடிச்சிங்கன்னா. வாங்க, அது எப்படி வைக்கிறதுனோ அதையும் நான் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. எவ்வளோ பேர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிங்க. இது 2 டம்ளர்னால் ஒரு 2 ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் போட்டால் போதும் அந்த பவுடர். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி இது முதல்ல தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்குது. இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இந்த அளவு 1 டேபிள் ஸ்பூன், இது 2 பேருக்கு வரும். கொதிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. இது நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு அந்த நம்மளோட சுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ அதில் நம்ம தேவையான நாட்டு சர்க்கரை போட்டுக்கோம். நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோம். இதையும் நல்லா கலக்கும். நாட்டு சர்க்கரையே பெரும்பாலும் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் இந்த சுக்கு டீக்கு. ஒயிட் சுகரை விட ஒயிட் சுகர் போடணும்னாலும் போட்டுக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை நல்லாயிருக்கும், உங்களுக்கு கலர் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். இது ஒரு 2 மினிட்ஸ் வைங்க, அவ்வளோதான். இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கு மல்லி காப்பி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டிப்போம் டம்ளர். அவ்வளோதான். இது மாதிரி வடிகட்டிக்கோங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தொண்டையில் இருக்க எல்லா பிரச்சனையும் போய்டும். சளி, மூக்கடைப்பு எல்லாமே கிளியர் ஆகிடும். ஈஸியாக இருந்துச்சுன்னா அந்த பவுடர் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி நீங்கள் எப்போ தேவையோ அப்போ நீங்கள் இதை போட்டு குடிச்சிக்கலாம். பாருங்கள், சுவையான சுக்கு மல்லி காஃபி தயாராகிடுச்சு.